Kovai RS Puram பகுதியில் உள்ள ராவ் மருத்துவமனை தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக இரைப்பை குடல் சிகிச்சைக்கான தனிப்பிரிவை துவங்கியது. கோவையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சிகிச்சையில் அனைத்து வசதிகளும் கொண்ட முன்னணி மருத்துவமனையாக RS புரம் பகுதியில் உள்ள ராவ் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. தற்போது தனது சேவைகளை விரிவுபடுத்தும் விதமாக ஆண்கள் மற்றும் பெண்கள் என இருபாலரும் பயன்பெறும் வகையில் இரைப்பை குடல் பிரிவை துவக்கியுள்ளது. முன்னதாக புதிய இரைப்பை குடல் நோய் குறித்த ஆலோசனை மற்றும் சிகிச்சை பிரிவை ராவ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர்கள் மருத்துவர்கள் ராவ், ஆஷா ராவ், இணை இயக்குனர் தாமோதரன் ராவ் மற்றும் இரைப்பை குடல் லேப்ரோஸ்கோபி மற்றும் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மருத்துவர் ராதாகிருஷ்ணன், மருத்துவர் விகாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். புதிய இரைப்பை குடல் நோய் சிகிச்சை பிரிவு குறித்து மருத்துவர்கள் ராதாகிருஷ்ணன், விகாஸ் மற்றும் தாமோதர ராவ் ஆகியோர் பேசுகையில், சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இந்தியாவில் 5 பேரில் ஒருவருக்கு கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் குறைபாடுகளால் பாதிக்கப்படுகின்றனர். இந்திய மக்கள் தொகையில் 40% செரிமான குறைபாடுகளால் பாதிக்கப்படுகின்றனர். எனவே தற்போது இந்த பிரிவில் அதிக சிகிச்சை முறைகள் தேவைப்படுவதால் ராவ் மருத்துவமனை தனது சேவையை இரைப்பை குடல் நோய் சிகிச்சையில் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்தனர். இரைப்பை குடல் நோய் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் வகையில் ராவ் மருத்துவமனையில் இந்த புதிய பிரிவு செயல்படும் எனவும், அனுபவம் வாய்ந்த சிகிச்சை நிபுணர்களை கொண்டு நவீன தொழில்நுட்பத்துடன் இரைப்பை குடல் நோய் சிகிச்சைக்கு குறைந்த கட்டணத்தில் தீர்வு காண முடியும் என மருத்துவ குழுவினர் தெரிவித்தனர்.
This place was started somewhere in 1953. It began in Ponrangam Road. My father was the surgeon. Those days there were just very, very few private surgeons. They used to be known as Iyer Aspatri was one, another was Gounder Aspatri, Sengaliappans, and then one was ours. And for some time there was a confusion about Mysore doctor and things like that. Anyway, so he, after retirement from the army, he came here as one of the first private surgeons of some renown. And he started the surgical, it was a surgical clinic to begin with. And it was called Sri Ramakrishna Nursing Home. And his name was Major R.S. Rao. All the old citizens of Coimbatore will remember him. And following the much larger institute which started as Ramakrishna, when I came in, I changed it to Rao Hospital, and it's running as Rao Hospital now. And along with Dr. Asha, we started the Women's Hospital, more or less, and I helped her along with her surgery.
And of course, now Dr. Damodar is now taken over, and he is the gynec surgeon. And so till now we've had the gynec department, we had the pediatric department. So we thought we should expand the footprint into the nearest organ, that is to the uterus, which would be the bowel. So we thought it would be very sensible.